பிரிவுன்றது ஒரு வகையில் நல்லதுதான், மன நிம்மதி கிடைக்கும். ஆனா உங்க வாழ்க்கையில இனி அவங்க வேண்டவே வேண்டான்றவங்களை நீங்க பிரிச்சு விட்டுருங்க. திரும்பவும் அவங்க உங்க லைஃப்ல வரணும் வேண்டிய பர்சனா இருந்தா தயவு செய்து பிரிஞ்சிருக்காங்க, இன்னைக்கே போய் பேசுங்க, அவங்ககிட்ட காம்ப்ரமைஸ் ஆகுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒரு முறை மன்னிச்சு பாருங்க, கண்டிப்பா அவங்களே ரியலைஸ் பண்ணிடுவாங்க. அதனால தயவு செய்து மக்களே பிரிஞ்சு மட்டும் இருக்காது, மன்னிச்சு ஏத்துக்கோங்க. ரெண்டு பேருமே நிம்மதியா இருக்கணும்னா கண்டிப்பா மன்னிச்சு ஏத்துக்கோங்க. மன்னிப்பு கேட்கறதுனால தாழ்ந்து போய் அவங்க கிட்ட போறதுனால you will not lose anything, you will gain only. அவங்கள உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால ஒரு முறை போய் மன்னிப்பு கேளுங்க. அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவங்க உங்களுக்கு முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யார் போய் மன்னிப்பு கேட்டா என்ன? நீயா நானான்னு உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு அவங்க தேவைன்னா நீங்க தான் போய் மன்னிப்பு கேட்கணும். உங்களுக்கு அவங்க தேவையே இல்லை, என்னோட லைஃப்ல இனி அவங்க வரமாட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. பட் இனி அவங்க உங்க லைஃப்ல வருவாங்க, வர வேண்டிய பர்சன், ரொம்ப முக்கியமானவங்கன்னா கண்டிப்பா நீங்க அவங்கள பிரிஞ்சிருக்க கூடாது. லாங் கேப், பிரிவு, டிஸ்டன்ஸ் அப்படின்னு நீங்க தயவு செய்து இருக்காதீங்க, அது நல்லதில்லை. பிரச்சனை பண்ண உடனே போய் பேசக்கூடாது, கொஞ்சம் அமைதலா இருந்தா அந்த பிரச்சனை ஒழிந்துடும் அப்படின்னு சொல்லி அமைதலா இருப்பது வேற, ஆனா பிரிஞ்சிருப்பது வேற. பிரிஞ்சு திரும்ப சேர்ந்தா அவங்களுக்குள்ள நிறைய சந்தேகங்கள், அந்த பிரிந்திருந்த நாட்களை நீங்க நம்ப முடியுமா? பிரிவு என்பது அது ஒரு சாபம் தான் உங்களுக்கு, உங்க வீட்டுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க ரிலேஷன்ஷிப் கிடைச்ச ஒரு சாபம். யானைக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா மண்ணெல்லாம் வாரி தானே போட்டுக்குமா அது உடம்புல. அது போல நாமும் நல்ல வாழ்க்கையை நாமளே கெடுத்துக்கிறோம் சில நேரங்கள்ல.